யுவராணி, கேரளாவை பொறுத்த அளவில் நாளுக்கு நாள் விபத்துகள் என்பது அதிகரித்து வருகின்றன. இந்த நிலையில் இதனை தடுக்க அரசும் போக்குவரத்து துறையும் பல்வேறு நடவடிக்கை என்பது எடுக்கப்பட்டு வருகின்றன. குறிப்பாக ஒவ்வொரு பகுதிகளிலும் விழிப்புணர்வு என்பது ஏற்படுத்தப்பட்டு வரும் இந்த நிலையில் சாலை விபத்துகளும் தொடர்ச்சியாக அதிகரித்து வருகிறது என்றே கூற வேண்டும். அந்த வகையில் கேரள மாநிலம் பத்தனம்திட்டா அருகே கோனி பகுதியில் தான் இந்த விபத்து என்பது நிகழ்ந்திருக்கிறது. கோனி அருகே சாலையோரம் நிறுத்தி விடப்பட்டிருந்த அந்த டாரஸ் லாரியின் வேகமாக இருசக்கர வாகனத்தில் வந்த செவிலியர், பெண் செவிலியர் அந்த வேகமாக வந்து அந்த சாலையோரம் நிறுத்தி விடப்பட்டிருந்த டாரஸ் லாரியின் பின்புறத்தில் மோதுகிறார். தொடர்ச்சியாக உடனே அந்த பகுதியில் இருக்கும் பொதுமக்கள் அந்த பகுதிக்கு சென்று அவர்களை மீட்டு தற்பொழுது அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அவர் ஹெல்மெட் அணியப்பட்டிருந்ததால் பெரிதாக தலையில் காயம் என்பது ஏற்படாத நிலையில் அவர் தற்பொழுது ஒரு படுகாயமடைந்த நிலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அதே வேளையில் ஹெல்மெட் அணியாமல் பயணம் செய்திருந்தால் தற்பொழுது அவர் பலியாயிருப்பார் என அங்கு போக்குவரத்து காவலர்கள் தெரிவிக்கின்றனர். தொடர்ச்சியாக இந்த விபத்தின் சிசிடிவி காட்சிகள் என்பது தற்பொழுது மிகப்பெரிய அளவில் தற்பொழுது வெளியாகி வைரலாகி வருகிறது. அந்த காட்சியை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். திடீரென சாலையில் வந்து கொண்டிருக்கும் அந்த இளம் பெண் நேரடியாக திடீரென வேகமாக வந்து அந்த சாலையோரம் நிறுத்தி விடப்பட்டிருந்த டாரஸ் லாரியின் பின்புறத்தில் மோதுகிறார். உடனே பகுதி மக்கள் மீட்டு அவரை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை என்பது தற்பொழுது அளிக்கப்பட்டு வருகின்றன. போலீசாரும் இது தொடர்பாக தற்பொழுது விசாரணை என்பது நடத்தி வருகின்றனர். யுவராணி.